எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் நம்முடைய சமூகத்தில் வருகிறோம். இந்த நாளிலே நாங்கள் ஜெபிக்கும் பொழுது எங்கள் வாழ்க்கை இருக்கிற எல்லா தாமதங்கள் கர்த்தருடைய தெய்வீக விரைவு வெளிப்படும்படி ஜெபிக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையில தடைப்பட்ட எல்லா ஆசீர்வாதங்கள், தடைப்பட்ட எல்லா நன்மைகள், இதுவரைக்கும் கிடைக்காத ஆண்டவரே நிறைவேறாத தெய்வீக வாக்குத்தத்தங்கள் மீது கர்த்தருடைய தெய்வீக விரைவு வரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர், எல்லா தாமதங்கள் இன்றைக்கு ஆண்டவரே எல்லாம் முறியடிக்கப்படுவதாக, தெய்வீக விரைவு எல்லா சூழ்நிலையும் வெளிப்படும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவர். என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதை இல்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். நான் சொன்ன வார்த்தையை நிறைவேறும் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று சொல்லுகிற வேத வார்த்தையின்படி ஒரு வார்த்தையாக நீ எங்களுக்கு கொடுத்த ஒரு வாக்குத்தத்தம் கூட ஆண்டவரே அது இனி தாமதம் இல்லை, இனி தாமதிப்பது இல்லை ஆண்டவரே, நிச்சயம் நிறைவேறும். அவைகள் நிறைவேற காலம் வந்துவிட்டது. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தைகள் ஒவ்வொரு வார்த்தையிலும் உண்மை உள்ள வார்த்தைகள். நீர் உண்மை உள்ள தேவன் அப்பா. நீர் மாறாத தெய்வம், வாக்குத்தத்தத்தில் உண்மை உள்ள தெய்வம். நீ சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளையும் நிச்சயம் நிறைவேற்றுவீர் ஆண்டவரே. ஓடுகிறதுக்கு வேகமுள்ளவர்களின் வேகமும், யுத்தத்திற்கு சௌரியவான்களின் சௌரியமும் போதாது, பிழைப்புக்கு ஞானமுள்ளவர்களின் ஞானமும் போதாது, ஐஸ்வர்யம் அடைகிறதுக்கு புத்திமான்களின் புத்தியும் போதாது, தயவு அடைகிறதுக்கு வித்வான்களின் அறிவும் போதாது. அவர்கள் எல்லாருக்கும் சமயமும் தேவ செயலும் நேரிட வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறபடி இந்த நாளிலே கர்த்தருடைய இடைப்படுதல், கர்த்தருடைய நேரம், கர்த்தருடைய அந்த தெய்வீக நேரம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் வெளிப்படுவதாக. கர்த்தருடைய கைரோஸ் நேரம் வெளிப்படுவதாக. கர்த்தர் ஒரு துரிதத்தை கட்டளையிடுவதாக. தேவனுடைய சமயம் வெளிப்படும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய சமயத்தில் ஆண்டவரே அந்த ஓடுகிற ஓட்டத்தை காட்டிலும் எல்லா யுத்தத்திற்கு வேண்டிய பலத்தையும் கர்த்தர் கொடுப்பீர் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இவர்கள் உம்முடைய பிள்ளைகள் மேற்கொள்வார்கள் எல்லா யுத்தத்தையும், அவர்கள் ஓடுகிற எல்லா ஓட்டத்தையும் மேற்கொள்ளக்கூடிய தெய்வீக பலன், தெய்வீக வல்லமை வெளிப்படுகிறதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. கர்த்தர் இந்த நாளிலே உம்முடைய ஒரு தெய்வீக நேரம் அவருடைய வாழ்க்கையில் வெளிப்படுகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இதோ உழுகிறவன் அறுக்கிறவனையும் திராட்சை பழங்களை காளையாடுகிறவன் விதைக்கிறவனையும் தொடர்ந்து பிடித்து பர்வதங்கள் திராட்சை ரசமாய் வடிகிறதும் மேடுகளெல்லாம் கரைகிறதுமான நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி கர்த்தர் ஒரு தெய்வீக விரைவை கட்டளையிடுகிறதுக்காக நன்றி ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா. உழுகிறவன் அறுக்கிறவனை ஆண்டவரே தொடர்ந்து பிடிப்பான்ற வார்த்தையின்படி கர்த்தர் அப்ப ஏற்பட்ட ஒரு வேகத்தை, ஒரு துரிதத்தை கட்டளையிடுகிறதுக்காக நன்றி ஆண்டவரே. அந்த நாட்கள் இப்பொழுது வந்திருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. கர்த்தர் எங்களுடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் துரிதப்படுத்துகிறீர். ஒரு விரைவு, தெய்வீக விரைவு எல்லாருடைய வாழ்க்கையிலும் இறங்கி வருகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். எல்லா தாமதத்தையும் கர்த்தர் மாற்றி போடுகிறதுக்காக நன்றி ஆண்டவரே. முந்தினவைகளை நினைக்கவும் வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்கவும் வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் சொன்ன வார்த்தையின்படி கர்த்தருடைய வல்லமை இந்த நாளில் வெளிப்படுகிற நன்றி. இப்பொழுதே இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன்னு சொன்னீர். இப்பொழுதே அந்த காரியம் தோன்றுகிறதுக்காக நன்றி ஆண்டவரே. எல்லா கூடாத சூழ்நிலையில் முடியாத காரியங்களில் கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய மகிமை எங்களுக்கு அற்புதத்தை செய்கிறதுக்காக நன்றி. நீர் வழியை உண்டாக்க நன்றி, நீர் ஆறுகளை உண்டாக்க நன்றி, செழிப்பை கட்டளையிடுகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீரே அந்த புதிய காரியத்தை செய்கிறீர். இதுவரைக்கு நடக்காத இருக்கிற ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை உண்டாக்குறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். பலத்தினால் அல்ல, பராக்கிரமத்தினால் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமி ஆகுவாய். இன்றைக்கு அவருடைய வாழ்க்கைக்கு முன்பாக நிற்கிற எல்லா பர்வதங்களை பார்த்து நாங்கள் பேசுகிறோம். அந்த பர்வதங்கள் எல்லாம் இன்றைக்கு சம பூமியாக மாறுவதாக. கர்த்தருடைய ஆவியினாலே எல்லாம் கூடும், பலத்தினால் அல்ல, பராக்கிரமத்தினால் அல்ல, என் ஆவியினாலே ஆகும் என்று சொன்ன சேனைகளின் கர்த்தருடைய வார்த்தையின்படி இன்றைக்கு எல்லா பர்வதங்கள் நிர்மூலமாக்கப்படுவதாக. எல்லா தடை போன்ற பர்வதங்கள், எல்லா மலை போன்ற சூழ்நிலைகள் மாறி இப்பொழுதே கர்த்தர் வழியை அற்புதங்களை செய்யறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன், அவர் என் கால்களை மான் கால்களை போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். ஹல்லேலூயா. கர்த்தர் எங்கள் கால்களை மான் கால்களை போல மாற்றுகிறீர். சோர்ந்து போன எங்கள் கால்களை, முடங்கி போன எங்கள் கால்களை கர்த்தர் உம்முடைய பலத்தினால் இடைக்கட்டி எங்கள் கால்களை மான் கால்கள் போல மாற்றுகிறதுக்காக நன்றி. உயரங்களில் ஏற, ஓ ஹல்லேலூயா, எங்கள் பள்ளத்தாக்கின் சூழ்நிலைகள் மாறி இனி உயரங்களில் நாங்கள் ஏற கர்த்தர் எங்களை மாற்றுகிறீர். உம்முடைய பலத்தினால் எங்களை இடைக்கட்டுகிறதுக்காக நன்றி ஆண்டவரே. சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று சொன்ன தேவன், ஓ உம்முடைய மகிமை, உம்முடைய ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் இந்த நாளில் ஒவ்வொருவரை தொடுவதாக. ஆயிரங்களாய் மாற்றுகிற தேவ பிரசன்னம், பலத்த ஜாதியாய் மாற்றுகிற தேவ பிரசன்னம், ஏற்ற காலத்தில் அதை தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று சொன்ன கர்த்தர் அந்த காலத்தை இந்த நாளிலே கர்த்தர் உண்டாக்கிருக்க நன்றி. அந்த காலம் இப்பொழுதே வந்துவிட்டதுக்காக நன்றி செலுத்துகிறோம். தீவிரமாய் கர்த்தர் அதை நடப்பிக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. நீர் அதை செய்கிறதுக்காக நன்றி. கர்த்தருடைய கை எலியாவின் மேல் இருந்ததினால் அவன் தன்னுடைய அரையை கட்டிக்கொண்டு யெஸ்ரயேலுக்கு வரும்படி ஆகாபுக்கு முன்னே ஓடினான் என்று சொல்கிற வார்த்தையின்படி கர்த்தர் உடைய கரம் இன்றைக்கு ஒவ்வொரு மீது வருவதாக. ஓ ஹல்லேலூயா. இதுவரைக்கு பின்னே ஓடின ஒவ்வொருடைய வாழ்க்கை மாறி இனி முன்னே ஓடுகிற நாட்களாய் வருவதாக. தேவ பலன் அதை செய்யறதுக்காக நன்றி. கர்த்தருடைய துரிதப்படுத்துகிற கர்த்தருடைய கரம், விரைவுபடுத்துகிற கர்த்தருடைய கரம் இதை செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய சீஷர்கள் Jesus வை படவில் ஏற்றுக்கொள்ள மனதாய் இருந்தார்கள். அவர்கள் படவில ஏறின உடனே அந்த படகு அவர்கள் போகிற கரையை பிடித்தது என்று சொல்கிற வார்த்தையின்படி இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையில் இயேசு இருக்கிறபடினால் எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே இனி எங்கள் வாழ்க்கை ஸ்தம்பித்து இருப்பதில்லை, எங்களுடைய வாழ்க்கை தேக்கமடைந்து இருப்பதில்லை, எங்களுடைய வாழ்க்கை ஆண்டவரே அப்படியே நின்று விடாது. கர்த்தர் நாங்கள் போக வேண்டிய இடத்திற்கு எங்களை துரிதப்படுத்துகிறதுக்காக நன்றி. ஒரு கர்த்தருடைய வல்லமை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இறங்கி வந்து எல்லா தாமதத்தையும் கர்த்தர் மாற்றி போடுகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதும் இல்லை என்றீரப்பா. ஓ, ஒவ்வொரு வாக்குத்தத்தையும் கர்த்தர் நிறைவேற்ற நீர் உண்மை உள்ள தேவனாய் இருக்கிறீர். நீர் எங்களை ஒரு நாளும் ஒருபோதும் எங்களை கைவிடுவதில்லை. ஒவ்வொரு வார்த்தையும் நீர் நிறைவேற்ற உண்மை உள்ள தேவனாய் இருக்கிறீர். இந்த நாளிலே கர்த்தர் அதை செய்கிறதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உங்களில் நற்கிரியை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தமும் முடிய நடத்துவார் என்று நம்பி என் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் எங்களுக்குள்ளே தொடங்கின ஒவ்வொரு நற்கிரியைகளை ஓ கிறிஸ்துவின் நாள் வரையும் ஆண்டவரே முடிய நடத்துவார் என்று நாங்கள் நம்புகிறோம் அப்பா. நீர் எங்கள் பாதியிலே விட்டு போகிற தேவன் அல்ல. எங்கள் நற்கிரியை தொடங்கின தேவன் நிச்சயமாய் அதை நிறைவேற்றுவீரப்பா. எங்கள் வாழ்க்கையில் நீ வைத்திருக்கிற ஒவ்வொரு திட்டங்களையும் ஒவ்வொரு தரிசனங்களையும் ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களையும் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறீர் என்பதை நாங்கள் நம்பி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்மை நாங்கள் போற்றுகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு சபையிலே கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களும் மகிமை உண்டாவதாக. ஹல்லேலூயா. ஆண்டவரே, நாங்கள் வேண்டிக் கொள்வதற்கு நினைப்பதற்கு மிகவும் அதிகமாய் செய்ய வல்லமை உடையவரே, உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். நாங்கள் இந்த நாள் வரை வேண்டிக் கொண்ட ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் அதற்கு அதிகமாக நாங்கள் வேண்டிக் கொண்டதற்கும் நாங்கள் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாய் செய்ய வல்லமையுடைய தேவனப்பா.
நிச்சயம் இந்த நாளில் ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் எல்லா தடைகளை நீக்கி போடுகிறீர். எல்லா தேக்கங்கள் மாறுகிறது. கர்த்தருடைய விரைவு, ஒரு துரிதம் வெளிப்படுவதாக. கர்த்தர் எல்லாவற்றையும் சீக்கிரம் செய்ய போகிறீர் ஆண்டவரே. காலங்கள் மாற்றப்படுகிறது. இனி தாமதத்தின் காலம் அல்ல, கர்த்தருடைய காலம் ஆண்டவரே. ஓ கர்த்தருடைய கைரோஸ் நாட்கள் வெளிப்படுகிறதுக்காக நன்றி. ஓ தெய்வீக இடைப்படுதல் வெளிப்படுகிறதுக்காக நன்றி. தெய்வீக சமயம், தெய்வீக சந்திப்புகள், தெய்வீக வாய்ப்புகள், ஓ கர்த்தருடைய வல்லமை வெளிப்படுகிறதுக்காக நன்றி ஆண்டவரே. இதுவரைக்கும் அவருடைய வாழ்க்கையில பார்க்காத ஆசீர்வாதங்கள் ஒன்றன் பின்னாய் ஒன்றன் பின்னாய் ஆண்டவரே எல்லாம் நடைபெறுகிறதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் இந்த நாளில் எங்கள் ஜெபத்தை கேட்டு எல்லா தாமதத்தையும் மாற்றி போட்டதுக்காக நன்றி. கர்த்தருடைய விரைவு, கர்த்தருடைய ஆசீர்வாதம் இந்த நாட்களில் எங்கள் மீது வெளிப்படுகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உமக்கு எல்லா கனத்தையும் நாங்கள் மகிமையும் துதியும் ஸ்தோத்திரங்களையும் நாங்கள் செலுத்துகிறோம். நீர் பெரிய காரியங்களை செய்யறதுக்காக நன்றி. உமக்கே எல்லா துதியும் நாங்கள் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.